வேலை செய்கிறது நான், ஆனால் கிரெடிட் வேற யாருக்கோ கிடைக்குது.
நானும் ரொம்ப வருஷமா உழைச்சிட்டே இருக்கேன். லைஃப்ல பிரச்சனைலாம் தீர்ந்துறதா, ஏதாவது லைக்கு அடிச்சிடாதான்னு இருக்கு. இந்த வருஷம் அது நடக்குமா?
எந்த ராசிக்காரர்கள் நண்பர்கள் காதர்களாக மாறுவாங்க?
யாருக்கெல்லாம் செலிபிரிட்டி அந்தஸ்து கிடைக்கும்?
நீங்கள் வேலை செஞ்சு மற்றவங்க கிரெடிட் எடுக்கக்கூடிய முதல் ராசியாக இருக்கிறதே.
நிறைய பேருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் சார் நான் காரு, வீடு, பங்களா எல்லாம் செட்டில் ஆனேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த டைலாக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு
மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம்.
எங்க இருந்தாலும் நம்மளை கொண்டாடணும். இதுக்கேற்ற ஜாதக அமைப்பு எப்படி சார்?
வேலையை நம்பி ஒரு சில கடன் வேற வாங்கி வச்சிருப்பீங்க சார். இந்த வேலையை விட்டுட்டு வேற பக்கம் மாறலாம்னு அங்கே வேற பயமாக இருக்கும்.
பணத்தை தேடிய பாதையில் வந்துட்டு நீங்க பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். யாரோட பயணப்படணும்? நீங்க மட்டும் தனியா போனீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. உங்க ஒய்ஃபையும் கூட சேர்ந்து டிராவல் பண்ணீங்கன்னா
ஃப்ரெண்ட்ஸ் எப்படிங்க லவ் ஆயிரும் அப்படின்னு பழகிறத வச்சே கிடையாதுங்க. உங்களுடைய
சரியான குழந்தை பிறப்புக்கான ஒரு செலிபிரிட்டி அந்தஸ்துள்ள நேரத்தை
கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் இந்த ரெண்டாயிரத்தி இந்த
வரவு செலவு கணக்கு எழுதி வச்சு கணக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா பணம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
திருமணமானவங்க சீக்கிரம் பேராயி அவ்வளவு எப்படி நீ இந்த அளவுக்கு புருஷன் பேச்சை கேட்கற அப்படின்னு அம்மாவே ஆச்சரியப்படுற அளவுக்கு மாறிடுவாங்க.
இந்த விஷயத்தை கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். லக்ன புள்ளி.
ஆஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நம்ம கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களோட கேள்விகளை வந்து கொடுத்துட்டே வரீங்க இல்லைங்களா? ஸோ அதிலிருந்து ரேண்டமாக செலக்ட் பண்ணி இதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து போட்டு வச்சிருக்கோம். ஸோ நம்ம அஸ்ட்ராலஜர்ஸ் கிட்ட ரேண்டமாக இதிலிருந்து ஒரு கொஷனை எடுத்து படிக்க சொல்லி அதுக்குண்டான பதிலை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களோட கொஷின்ஸும் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? சுபம் விஜய் சார், நாலாவது சுற்றுல அடுத்த கேள்வி, அதற்குண்டான பதிலை சொல்லுங்க.
வேலை செய்கிறது நான், ஆனால் கிரெடிட் வேற யாருக்கோ கிடைக்குது. இது எந்தெந்த ராசிக்கு நடக்கும்? நிச்சயமாக அதாவது நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு டைலாக் ஜோக்கு சொன்னார். வெள்ளம் சாப்பிட்றது ஒருத்தர், வெள்ளம் சாப்பிட்றது ஒருத்தருங்கிற மாதிரி டைலாக் சொன்னார். வச்சு பார்த்துருவோம். பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் வேலை செஞ்சு மற்றவங்க கிரெடிட் எடுக்கக்கூடிய முதல் ராசியாக இருக்கிறதே இந்த மேச ராசி தாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் பார்க்கின்ற நாள். ஆறாம் இடத்தை சனி பகவான் இங்கே பார்வை செலுத்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கு, லாபாதிபதி விரயத்தில் இருக்கிறனால நீங்கள் திறமையானவங்க, அவ்வளோ கடின உழைப்பாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. சார் எனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது, எனக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது சார். ஆனால் கிரெடிட் யாருக்கு? மற்றவங்க வாங்குறாங்க. அது அங்கே மட்டும் இல்லை, சொந்த பந்தத்தில் ரத்த சம்மந்தப்பட்டவர்கள் நான் தாங்க வளர்த்து விட்டேன், நான் தாங்க அவங்கள கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்தேன், ஒரு ப்ராப்ளம் வரும்பொழுது நான் தாங்க சார் பண்ணித்தரேன், ஆனால் எனக்கு திருப்பி அந்த மரியாதை கிடைக்குதா, ஏங்க அங்கீகாரம் கிடைக்கலங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சமாக இருக்கிறது. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா, இந்த அமை அமைப்பு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா குருபலனும் அங்கே இல்லை. இந்த ராசிக்கார் நம்ம என்னென்னா, ஏதோ ஒரு பழைய செருப்பு, பழைய துணிகளை ஃபஸ்ட்டு வெளியே அக்கறை அகற்றணும். சனினா பழசுங்க, பழையன கழிதல், புகுதன புகுதல் மாதிரி ஏதோ வீட்டில் இருக்க பழைய பொருட்கள்லாம் தூக்கி போடுங்க. இந்த ராசிக்கு முதல் இது. அடுத்து ஒரு ராசி இருக்குது, அதுன்னு சிம்ம ராசி. சார் ஆல்ரெடி பல பேர் சொல்லிட்டாங்க, நீங்களுமா? ஏன்னா இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சனி எட்டில் இருக்கார். எட்டுனா வேலை நேரத்தை தாண்டி செய்கிறதுங்க. ஒன்று வேலை இல்லாமல் இருப்பாங்க, இல்லை டபுள் டியூட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. சார் வாங்குகிற சம்பளத்துக்கு டபுள் டியூட்டி பார்க்குறது நான் தாங்க, ப்ராஜெக்ட் டெட்லைனுங்க, நைட்டு பகலுமாக பத்து பத்தரை மணி வரைக்கும் வருது, சனி ஞாயிறுனா என்னன்னே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்குது. பொதுவாக இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வேலைப்பளு இருக்கும். ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னாங்க, கற்றுக்கிற யோகங்க. உங்களை சுற்றி தான் ஒரு அச்சனை, சூரியனை மையமாக தான் மற்ற கிரகங்கள் ஒளி வாங்கி வளர்ச்சி அடையும். அது மாதிரி சிம்ம ராசியான சூரியன் உங்கள் ராசி தான், நீங்கள் தான் அவ்வளோ பேர்த்துக்கும் செஞ்சு கொடுக்குற அம்சம் வந்திருக்கு. ஆக உங்களுக்கு பிற்காலத்தில் கிடைக்கும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வேலைப்பளு, அங்கீகாரம் குறைவாக இருக்கும். ஆனால் பிற்காலத்தில் தொழில் சொந்தமாக பண்ண முடியுமா, பெரிய லெவலில் டெவலப் ஆவானா, அதோட அம்சம் கிடைச்சிரும். அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. அதை நீங்கள் தைரியமாக இருந்துக்கங்க. அடுத்து இந்த ராசிக்கு இந்த துலாம் ஒரு ராசி இருக்குது. இந்த ராசி என்னென்னா, துலாம் ராசி ஆறில் சனி பகவான் இருக்கார். சார் எல்லாமே இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிட்டுருக்குங்கிறாங்க. ஆனால் வேலை நேரம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆறு எட்டு ரெண்டையும் கனெக்ட் பண்ணிடுது பார்வையால், மாறிக்கிட்டே இருக்குது. ப்ராஜெக்ட் மாற்றி மாற்றி பண்ணுறேன், டபுள் டியூட்டி பார்க்குறேன், ட்ராவல் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கும். வேலை நேரம் அதிகம், உறக்கம் குறைவு. இதில் என்னென்னா, இந்த வேலையை நம்பி ஒரு சில கடன் வேறு வாங்கி வச்சுருப்பீங்க. சார் இந்த வேலையை விட்டுட்டு வேறு பக்கம் மாறலாம்னா அங்கே வேறு பயமாக இருக்கும். உங்களுக்கு மேலதிகாரிகளோட சப்போர்ட் குறைவு, கீழ் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் குறைவாக தான் கேட்கின்ற சூழ்நிலையாக இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய ராசியில் இந்த ரெண்டாயிரத்துல இந்த துலாம். எத்தனையோ விஷயங்கள் நல்லா இருக்கும், ஆனால் வேலைங்கிற ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. பத்தில் குரு பதவி போகும், இல்லை பதவி மாற்றம் பாங்க. குரு பத்துக்கு வரப்போகுதுங்க. அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது ஏதோ ஒரு மாற்றம் உண்டு ஜூனுக்கு அப்புறம். அது வரைக்கும் இருக்கி இருக்க பிடி இது பண்ணிக்கங்க. ஆக இந்த ராசி ஒரே ஒரு பரிகாரம் பண்ணிக்கங்க. இது என்னென்னா, உங்கள் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்க. குருனா குழந்தை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று தானமாகவோ ஏதோ ஒன்று அடிக்கடி பயன்படு தானம் கொடுத்துட்டு இன்னொரு பயன்படுத்திட்டு வாங்க. ஒரு மோதிரமோ தங்கம் சம்மந்தப்பட்டதை அடிக்கடி பயன்படுத்திக்கங்க. ஆறாமது வேலை நிரந்தரமாக இருக்க நெத்தியில் சந்தனம் வைப்பது இருக்கும். ஆனால் குருனா சந்தனத்தை மீன் பண்ணும். இதை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக வளர்ச்சி உங்களுக்கு உண்டு.
கார்த்திக் பாபு சார், அடுத்ததா உங்களுக்கு உண்டான கேள்வி, அதற்குண்டான பதில சொல்லுங்க.
கண்டிப்பாக.
ரிஷபம், நானும் ரொம்ப வருஷமாக உழைச்சிட்டே இருக்கேன், லைஃப்பில் பிரச்சனைலாம் தீர்ந்துறதா, ஏதாவது லைக்கு அடிச்சிடாதான்னு இருக்குது. இந்த வருஷம் அது நடக்குமா? சூப்பராக நடக்குங்க ரிஷபராசிக்கு. ஏன்னா இந்த ரிஷபத்தோட சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வையில் இந்த வருஷம் தொடக்கத்தில் இருக்கிறாரு. அது போக காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் வீட்டிலேயே அவர் உட்காந்துருக்காரு. குருவோட பார்வைப்படுற இடம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக சீரும் சிறப்புமாக தனம் சேர்க்கை அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கும். இதில் மெயினாக ஒன்றே ஒன்று நீங்கள் பண்ணணும். மெயினாக அந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்குது. கண்டிப்பாக கல்யாணம் மட்டும் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்கள் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். என்ன சார் சொல்கிறீங்க, கல்யாணம் நடந்தால் பிரச்சனை தீர்ந்துருமா? ஆமாங்க. ஏன்னா கல்யாணம் செஞ்சாதான் சுக்கிரங்கிற லக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் ஒய்ஃப் மூலிமா உங்களுக்கு நிறைய பணம், நிறைய சொத்து சேர்க்கை இது எல்லாமே வந்துட்டு கிடைக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் சார் நான் காரு, வீடு, பங்களா எல்லாம் செட்டில் ஆனேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த டைலாக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நிச்சயமாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதுவும் நீங்கள் நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிங்கன்னா, ஏன்னா நீங்கள் காலமாடு உங்களோட சிம்பிள், நீங்கள் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும். உழைச்சிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு பணம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பணத்தை தேடிய பாதையில் வந்துட்டு நீங்கள் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். யாரோட பயணம் பண்ணணும்? நீங்கள் மட்டும் தனியாக போனீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகாது. உங்கள் ஒய்ஃபையும் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணிங்கன்னா அவங்க கூட ஜாலியாக இருந்துக்கிட்டு சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே பணம் சம்பாதிச்சு பெரிய லெவலில் ஹிட் ஆயிடலாம். அப்போ அதுக்கு என்னென்ன பண்ணணும்? நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்கள் வேலையில் வந்துட்டு எழுதி பழகணும். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் வீடு புதன், அஞ்சாம் வீடு அதே மாதிரி தான் புதன். எதாக இருந்தாலும் கணக்கு வச்சு பழகணும். வரவு செலவு நீங்கள் கோட்டை விட்டுருவீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே செலவு செஞ்சுக்கிட்டே பழக்கப்பட்டீங்க. எதாக இருந்தாலும் ஜாலியாக போய் பார்த்துக்கலாம், ஜாலியாக போய் ஊர் சுற்றலாம் அப்படிங்கிற தாட்டுக்குள்ளேயே போவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வரவு செலவு கணக்கு எழுதி வச்சு கணக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா பணம் உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் லைஃபும் வந்து அடுத்த கட்டத்துக்கு லெவலாகி போயிட்டே இருக்கும். சார் அப்போ மூணில் குரு சார் அப்போ என்ன சார் பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு சந்தோஷமாக ஊர் உலகம் சுற்றி உங்கள் பிஸ்னஸை பெரிய லெவலில் வந்துட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்க. இந்த ராசியில் இருக்கவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கார்மெண்ட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, மியூசிக் ஆர்டிஸ்ட்டு, டப்பிங் ஆர்டிஸ்ட்டு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு பாடுறவங்க, பாட்டு போடுறவங்க, பேக்கில் சிங்கராக இருக்கவங்க, இவங்கெல்லாம் இதில் வருவாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலகட்டம் வந்துட்டு நீங்கள் நிறைய பேசி பேசியே சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலில் இருப்பீங்க. அதை பேசி பாடி ஈவன் டான்சர்ஸ் கூட இதில் வருவாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு தயவுசெய்து இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாக சட்டு புட்டுன்னு கல்யாணம் பண்ணிவிடுங்க. எனக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் பார்க்க வரும்போது ரிஷபராசிக்காரன் சார் இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலை, நாற்பத்தி மூணு வயசு ஆச்சு சார், இன்னும் கல்யாணம் ஆகலைலாம் சொல்லிட்டு வருவாங்க. கடமை முக்கியம்தான், அட் the same time காதலும் முக்கியம் இந்த ரிஷபராசிக்கு. ஸோ காதல் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, லைஃப் செட்டில் ஆகிடுவீங்க.
கிருஷ்ணவேணி மேடம், உங்களுக்கான நாலாவது கேள்வி இதுலேருந்து எடுத்து அதற்குண்டான பதிலை சொல்லுங்க.
வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். எந்த ராசிக்காரர்கள் நண்பர்கள் காதர்களாக மாறுவாங்க? லவ்வபிள் பர்சனாக எப்படி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் அப்படியே லவ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி காதல் காதல் அப்படிங்கிற மாதிரி விஷயம் எப்படி வரும் அப்படின்னா, பொதுவாக ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது நமக்கு வந்து புதனை நம்ம சொல்லுவோம். அதே சுக்கிரனாக மாறுது. அப்போ புதன் சுக்கிரன் சேர்க்கை, புதன் சுக்கிரனுடைய தொடர்பு இதெல்லாம் இருக்கிறது. அப்போ மிதுனம், கன்னி, ரிஷபம், துலாம் இவங்கெல்லாம் காதல் வயப்படுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதாவது அவங்களுடைய பாவகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ராசிக்காரர்கள்லாம் வந்துட்டு எப்பயுமே சீக்கிரமாக ஒரு அன்புக்கோ பாசத்துக்கோ கட்டுப்பட்டு போயிடுவாங்க. அது கடகமும் அடங்கும், சரிங்களா? கடகம் ஒரு தாய் இல்லாமல் அன்பாக பாசமாக பரிவு அப்படியே பரிவு காட்டுறோன்னு வச்சுங்களேன், உடனே அப்படியே லவ்வபிளாக ஆயிடுவாங்க. ஏன்னா சந்திரனுடைய இடம், அம்மா மாதிரி எனக்கு மனைவி அமைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது. அப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு குணநலம் உண்டு. இதில் புதனும் சுக்கிரனும் நல்ல ஒரு சப்போர்ட்டில் நல்ல ஒரு இடத்துல அவங்களுடைய தொடர்பில் ஏழாம் பாவகத்திலேயோ ஒன்பதாம் பாவகத்திலேயோ ஒன்னஞ்சு ஒன்பது தொடர்பில் இருந்துச்சுன்னா அஞ்சாம் இடம் தான் காதலுங்க. அப்போ அஞ்சாம் இட காதலோடைய நமக்கு அந்த அமைப்பு இருக்கும் பொழுது, இப்போ மிதுனத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், இப்போ சுக்கிரன் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்துக்கணும். ஆனால் அங்கே வந்து எட்டுக்கு உடையவர். அப்போ ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம வந்து எடுக்கும் பொழுது அவங்களுடைய தசாபுத்தி சப்போர்ட் பண்ணாதான் நண்பர்கள் லவ்வபிளாக நமக்கு அப்படியே மாறும். அப்போ பழக்க தோஷத்தில் அப்படிங்கிறத விட உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ராசிநாதனுக்கு அவங்க அஞ்சாவது இடத்துடைய ஆக்டிவேட் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மாறிடுவாங்க. ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி ஃப்ரெண்ட்ஸ் எப்படிங்க லவ் ஆயிரும் அப்படின்னு பழகிறத வச்சே கிடையாதுங்க. உங்களுடைய ஜாதக கட்டத்துடைய அமைப்பில் தான் ஃப்ரெண்ட்ஸு பழகிட்டு இருக்கும் பொழுது சீக்கிரமாக வந்து நான் லவ் சொல்லிட்டேன்னுட்டு உடனே ஒரு ரோஸை நீட்டிடுவாங்கன்னு வச்சுக்கங்களேன். அப்படி வந்து இதே மாதிரி திருமணம் ஆனவங்க திருமணம் ஆனவங்க சீக்கிரம் பேராகி அவ்வளோ எப்படி நீ இந்த அளவுக்கு புருஷன் பேச்சை கேட்குற அப்படின்னு அம்மாவே ஆச்சரியப்படுற அளவுக்கு மாறிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டைப்பும் வந்து புதன் சுக்கிரனுடைய இணைவு கண்டிப்பாக. இப்போ ராகு திசை நடக்குது, சந்திர திசை நடக்குது, அவங்களுக்கு ஏழாம் பாவகமோ அல்லது ரெண்டாம் பாவகத்தோட அதிபதியாக இருக்கும்போது அவங்க என்னாகும், கண்டிப்பாக மிதுனம் என்னாங்க சீக்கிரம் வந்து வலையில் விழுந்துருவாங்க அப்படிங்கிற விஷயம் இருந்தாலும், மீனராசின்னு வச்சுங்களேன், மீனராசியும் அப்படிதான். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அன்புக்காக ஏங்கக்கூடியவங்க, பாசமாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பழகும்போது அப்படியே ஒரு நேசத்தோட பாசத்தோட அப்படியே வந்து நீங்கள் பேராக வந்துறீங்களா, என் லைஃப் பார்ட்னராக வந்துறீங்களான்னு தன்னை அறியாமல் தன்னை அறியாமல் ஏன்னா அவங்களுக்குலாம் சுக்கிர திசை வரும் கண்டிப்பாக. இப்போ கடகத்துக்கு சுக்கிர திசை வரும், அதே போல் வந்து மீன ராசிக்கு வந்து சுக்கிர திசையெல்லாம் வரும். அவங்க என்ன செய்வாங்க, அப்படியே லவ்வை வந்து அவங்க உடனே சொல்லிடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி விஷயம் வந்து புதன் திசையோ சுக்கிர திசையோ ராகு திசையோ இருக்கும்போது சீக்கிரமாக தன்னுடைய லௌகீக வாழ்க்கைக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கும்போது நீங்கள் ஏற்றுக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவ் நீங்கள் வந்து இப்போ இந்த லவ் வந்து கரெக்டாக இருக்கா, நமக்கு வந்து அந்த பேர் வந்து கரெக்டாக இருக்கானா பாவகிரகத்தோட தொடர்பு இருக்காது, இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அது இரண்டு தாரம் மூன்று தாரம் லவ் ஃபெயிலியர், நிறைய ஜாதகங்கள் லவ் ஃபெயிலியர் ஆச்சா அப்படின்னு கேட்கக்கூடிய அமைப்பில் ராகு கேது சனி பகவானுடைய தொடர்பு வரும்பொழுது ரெண்டு தாரம் ரெண்டு லவ்க்கு லவ் வந்து பிரேக் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ இவங்களுக்கு இந்த மேரேஜ் தான் நடக்கும் அப்படிங்கிற இவ்வளோ நாளாக ஏழு வருஷமாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், ஆனால் சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பாவகத்தையும் கிரகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா சொல்லணும். சிவாயனமா திருச்சிற்றம்பலம்.
நல்ல நேரம் நாகராஜ் சார், உங்களுக்கான அடுத்த கேள்வி இந்த பவுல்ல இருக்கு. இதுல இருந்து எடுத்து அதற்குண்டான விடையை சொல்லுங்க.
யூடியூப்ல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, யாருக்கெல்லாம் செலிபிரிட்டி அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது ஆசை தான். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை, சார் நான் கொண்டாடப்பட வேண்டும். நியாயமான விஷயம் தானே. ஒரு குடும்பத்தில் அவர் பெரிய பையன் வந்துட்டார், அவருக்கு சாப்பாடு போடுங்க அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். பெரிய மாப்பிள்ளை வர்றாரு பாருங்க, அவர் வந்துடுவார் இன்றைக்கி சாயங்காலம் நாலு மணிக்கு, நாலு தடவை வாசல் எட்டி பார்க்கும் மாமியார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். கொண்டாடப்படுவது என்பது வீடு, தெரு, ஊரு, நாடு, எங்கே இருந்தாலும் நம்மளை கொண்டாடணும். இதுக்கேற்ற ஜாதக அமைப்பு எப்படி சார்? சரி, இந்த கேள்வியை தெரிஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இது ஒரு கேள்வியா? இதுதான் முக்கியமான கேள்வி, அறிவுள்ளவர்கள் கேட்ட கேள்வி இது. ஏன் சார் அப்படின்னு கேட்டால், இப்போ சிசரியன் பேபி தான் அதிகமாக வருது. நிறைய சிசரியன் பேபிஸ் எயிட்டி பர்சன்ட் வருது. அப்போது என் குழந்தை, நான் ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன் சார், ஆனால் என் கம்பெனி எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஜிஎம் ஆகணும் சார். நான் ஒரு சினிமா படம் பத்து படம் நடிச்சிருக்கேன் சார், ஆனால் என் பிள்ளை ஹீரோயின் ஆகணும், அதுக்கு செலிபிரிட்டி அந்தஸ்து வரணும் சார். நான் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கேன் சார், என் பிள்ளை மருத்துவர் ஆகணும். அப்போது சரியான குழந்தை பிறப்புக்கான ஒரு செலிபிரிட்டி அந்தஸ்துள்ள நேரத்தை ஏற்பாடு செய்யணுங்கிறான். அது எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்களே எடுத்துக்கங்க, இது ரொம்ப ஈஸி. இந்த விஷயத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். லக்ன புள்ளி, இது கொஞ்சம் கிரிட்டிக்கலான விஷயந்தான். உங்கள் குடும்ப ஜோதிடர், உங்களுடைய ஆலோசனை ஜோதிடர்கள், வழிகாட்டி ஜோதிடர்கள்ட்டெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா இதெல்லாம் சொல்லுவாங்க. சார் லக்ன புள்ளி கரெக்டாக வர்ற மாதிரி சொல்லுங்கள் சார். இப்போ டாக்டர்ஸே ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, சார் நீங்கள் உங்கள் ஜோசியத்தை பார்த்துட்டு கரெக்ட் டைம் பார்த்து சொல்லுங்கள். சில ஜோ சில டாக்டர்ஸே ஜோசியம் பார்த்து சொல்கிறாங்க, இந்த டைம் நல்லா இருக்காப்பா, இந்த இடத்துல நீ பெற்றுக்கோன்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி லக்ன புள்ளி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் ஆட்சி உச்சம் திரிகோணத்திலிருந்து குரு பார்வை பெற வேண்டும்ங்கிறான். அல்லது கிடைக்கல சார், சுபர் பார்வை, அந்த லக்னத்துக்கு சுபர் பார்வை. இப்படி ஒரு குழந்தையை பெற்றுட்டீங்கன்னா அந்த குழந்தை செலிபிரிட்டியாக இருந்துட்டு போட்டோம், ஒரு பத்து வருஷம் கழித்து பார்க்கும்போது இந்தியாவில் அத்தனை பேருமே செலிபிரிட்டியாக இருந்தால் நமக்கு ஒரு சந்தோஷம் தானே, கேட்குறதுக்கு எப்படி இருக்குது? அந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகப்படி பார்க்கும் பொழுது நம்ம நாடு வல்லரசு ஆகிறதுக்கு இது ஒரு சின்ன சூட்சமம் தான். பிறக்கும் குழந்தைகள் செலிபிரிட்டி ஆகிறது. அப்புறம் சில பேருக்கு ஆசை என்னன்னா, சார் செலிபிரிட்டிலாம் வேணாம் சார், என் பையன் பத்தாம் இடம் வலுப்பெறணும் சார். இதுக்கும் அதே ரூல் தான். ஒரு ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் இருந்து குரு பார்வையோ சுபர் பார்வையோ பெற்றுவிட்டால் அந்த குழந்தையெல்லாம் சம்பாரித்து பத்து பேருக்கு செலவு செய்யும், ஒரு பத்து ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்கும். இப்படிப்பட்ட குழந்தைகளை பெக்கிறதுக்கு சரியான குழந்தை பிறப்புக்கான நேரத்தை குறித்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் செலிபிரிட்டி அந்தஸ்து பெறுவதற்கு இது அற்புதமான ஒரு தகவல். இதை பயன்படுத்தி கொள்ளவும். வாழ்த்துக்கள்.
ரொம்பவே சிறப்பாக நம்ம நேர்கள் கேட்ட கேள்விகளுக்கு அற்புதமாக பதில் சொல்லியிருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் பாருங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு உண்டான கேள்விகளை கேளுங்க. அடுத்தடுத்த செக்மெண்ட்டில் அந்த கேள்விக்கு உண்டான பதில்களை வந்து நம்ம அஸ்ட்ராலஜிஸ்ட் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களை பார்க்க நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.